ஹாய் ஃப்ரெண்ட், குட்டி மனிதர்களின் மாய தோற்றங்களை பார்க்க வைக்கும் காளான்கள். Lanmaoa asiatica. The Lilliputian mushroom is known for a distinctly unique psychological effect on those who consume it, a sea of tiny people. ஆண்டுதோறும் சீனாவின் யூனான் மாகாணத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் ஒரு அசாதாரணமான பிரச்சனையுடன் வரும் நோயாளிகளின் வருகையை எதிர்கொள்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த நோயாளிகள் ஒரு விசித்திரமான அறிகுறியுடன் வருகிறார்கள். கதவுகளுக்கு அடியில் அணிவகுத்து செல்வது, சுவர்களில் ஊர்ந்து செல்வது, நாற்காலிகளை பிடித்து தொங்குவது போன்றவற்றை செய்யும் குட்டி மனிதர்களை ஒத்த உருவங்களை பார்ப்பதாக அந்த நோயாளிகள் கூறுகின்றனர். அந்த மருத்துவமனை ஒவ்வோர் ஆண்டும் இதுபோன்ற மாயத்தோற்ற அறிகுறியுடன் வரும் நூற்றுக்கணக்கான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. இவை அனைத்துக்கும் ஒரு பொதுவான பின்னணி உள்ளது. அதுதான் லான்மாவோவா ஏசியாட்டிகா என்ற ஒரு வகை காளான். இந்த காளான் அருகிலுள்ள காடுகளில் பைன் மரங்களுடன் இணைந்து ஓம்புயிரி உறவு கொண்டு வளர்கின்றன. இவை அந்த பகுதியில் பிரபலமான ஒரு உணவுப் பொருளாகவும் உள்ளது. இதற்கு இருக்கும் சுவை காரணமாக பரவலாக அறியப்படுகிறது. யூனானில் எல். ஏசியாட்டிகா காளான் சந்தைகளில் விற்கப்படுகிறது. இது உணவகங்களின் உணவு பட்டியலிலும் இடம்பெறுகிறது. காளான் பருவகாலமான ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் வீடுகளிலும் சமைக்கப்படுகிறது. இருப்பினும் இதை சமைப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இதை சாப்பிடுவர் மாய தோற்றங்களை காண நேரிடும். ஒரு காளான் ஹாட்பாட் உணவகத்தில் உணவு பரிமாறுபவர் பதினைந்து நிமிடங்களுக்கு டைமர் செட் செய்துவிட்டு, அது முடியும் வரை காளான் உணவை சாப்பிட வேண்டாம் என்றும், முன்னதாக சாப்பிட்டால் குட்டி மனிதர்களை பார்ப்பீர்கள் என்றும் எங்களை எச்சரித்தார். இது அங்குள்ள கலாச்சாரத்தில் மிகவும் பொதுவான ஒரு விஷயமாக தெரிகிறது என்கிறார் எல். ஏசியாட்டிகா பற்றி ஆய்வு செய்து வரும் யூட்டா பல்கலைக்கழகம் மற்றும் யூட்டா இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தின் உயிரியல் துறை முனைவர் பட்ட மாணவரான காலின் டாம்னாவர். ஆனால் யூனான் மற்றும் வேறு சில இடங்களில் இந்த விசித்திரமான காளான் பற்றி பெரும்பான்மை மக்கள் அறிந்திருக்கவில்லை.